முதல் வாசகம். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1-6 முடிய மற்றும் 8-20. யூதா அரசன் யோயாக்கீமின் மூன்றாம் ஆட்சியாண்டில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகையிட்டான். தலைவராகிய ஆண்டவர் யூதா அரசனாகிய யோயாக்கீமையும் கடவுளுடைய கோவிலின் கலன்கள் சிலவற்றையும் அவனிடம் கையளித்தார். அவனும் அக்கலன்களை சீனார் நாட்டிலிருந்த தன் தெய்வத்தின் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அவற்றை தன் தெய்வத்திற்குரிய கருவூலத்தில் சேர்த்தான். அப்பொழுது அரச குலத்தையும் உயர்குடியையும் சார்ந்த இஸ்ரயேலர் சிலரை கொண்டு வருமாறு தன் அரண்மனை அலுவலர்களின் தலைவனாகிய அஸ்பெனாசுக்கு மன்னன் கட்டளையிட்டான். அக்கட்டளையின்படி அவர்கள் உடல் ஊனமில்லாதவர்களாயும் அழகுமிக்கவர்களாயும் எல்லா ஞானத்திலும் தேர்ச்சி பெற்றவர்களாயும் அறிவிலும் உணர்விலும் கல்வியிலும் சிறந்தவர்களாயும் மன்னனின் அரண்மனையில் பணியாற்றும் திறமை பெற்று இளைஞர்களாயும் இருக்க வேண்டும். மேலும் அஸ்பெனாசு அவர்களுக்கு கல்தேய மொழியை எழுதவும் பேசவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். மன்னன் தான் உண்டு வந்த உணவிலும் பருகி வந்த திராட்சை ரசத்திலும் நாள்தோறும் ஒரு பங்கை அவர்களுக்கு கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தான். இவ்வாறு 3 ஆண்டுகள் பயிற்சி அளித்து இறுதியில் அவர்களை மன்னன் முன்னிலையில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று ஆணையிட்டான். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுள் யூதா குலத்தை சார்ந்த தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா என்பவர்களும் இருந்தார்கள். மன்னனது உணவினாலும் அவன் பருகி வந்த திராட்சை ரசத்தினாலும் தம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளலாகாது என்று தானியேல் தம் உள்ளத்தில் உறுதி செய்து கொண்டார். அவ்வாறே தாம் தீட்டுப்படாதிருக்க அலுவலர்களின் தலைவனிடம் அனுமதி கேட்டார். அவர் அலுவலர்களின் தலைவனாலும் தானியேலுக்கு பரிவும் இரக்கமும் காட்டுமாறு கடவுள் அருள் கூர்ந்தார். அலுவலரின் தலைவன் தானியேலை நோக்கி, உங்களுக்கு உணவும் பானமும் ஏற்பாடு செய்திருக்கும் மன்னனாகிய என் தலைவருக்கு நான் அஞ்சுகிறேன். ஏனெனில் உங்களை எந்த வயதினரைவிட நீங்கள் களைகுன்றியிருப்பதை மன்னர் கண்டால் என் தலையே போய்விடும். நீங்கள்தாம் அதற்குக் காரணமாவீர்கள் என்றான். அப்பொழுது அலுவலர்களின் தலைவனால் தானியேலுக்கும் அனனியாவுக்கும் மிசாவேலுக்கும் அசரியாவுக்கும் நியமிக்கப்பட்ட மேற்பார்வையாளனிடம் தானியேல் கூறியது: ஐயா, தயை கூர்ந்து 10 நாள் உம் ஊழியர்களாகிய எங்களைச் சோதித்துப் பாரும். எங்களுக்கு உண்பதற்கு மரக்கறிகளையும் குடிப்பதற்குத் தண்ணீரையும் மட்டுமே தாரும். அதற்குப் பிறகு எங்களது தோற்றத்தையும் மன்னரது உணவை உண்ணும் மற்ற இளைஞர்களின் தோற்றத்தையும் ஒப்பிட்டுப் பாரும். அதன்பின் உமக்குத் தோன்றிய படி உம்முடைய பணியாளர்களாகிய எங்களுக்குச் செய்தருளும் என்றார். அவனும் இக்காரியத்தில் அவர்களுக்கு இணங்கி அவர்களைப் 10 நாள்களாகச் சோதிக்கப் பார்த்தான். 10 நாள்களாயின. மன்னனது உணவை உண்டு வந்த இளைஞர்கள் அனைவரையும் விட அவர்கள் மிகக் களையுள்ள தோற்றத்துடனும் மிகச் செழுமையுள்ள உடற்கட்டுடனும் காணப்பட்டார்கள். ஆதலால் மேற்பார்வையாளன் அவர்கள் உண்ண வேண்டிய சிறப்புணவுக்கும் பருக வேண்டிய திராட்சை ரசத்திற்கும் பதிலாக மரக்கறி உணவையே அவர்களுக்குக் கொடுத்து வந்தான். கடவுள் இந்த நான்கு இளைஞர்களுக்கும் அறிவையும் அனைத்து இலக்கியத்திலும் தேர்ச்சியையும் ஞானத்தையும் அருளினார். சிறப்பாக தானியேலுக்கு எல்லாக் காட்சிகளையும் கனவுகளையும் உய்த்துணரும் ஆற்றலை அவர் அளித்தார். தன் முன்னிலைக்கு அவர்களைக் கொண்டுவர வேண்டும் என்று மன்னன் குறித்திருந்த நாள் வந்தது. அலுவலர்களின் தலைவனும் அவர்களை நெபுகத்நேசர் முன்னிலையில் கொண்டுவந்து நிறுத்தினான். மன்னன் அவர்களோடு உரையாடலானான். அப்பொழுது அவர்கள் அனைவருள்ளும் தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா ஆகியோருக்கு இணையாக யாரும் காணப்படவில்லை. எனவே அவர்கள் மன்னன் முன்னிலையில் பணிபுரியலானார்கள். ஞானத்தையும் நுண்ணறிவையும் சார்ந்தவற்றில் மன்னன் அவர்களோடு கலந்துரையாடினான். அப்பொழுது அவனது அரசில் இருந்த எல்லா மந்திரவாதிகளையும் மாயவித்தைக்காரர்களையும் விட அவர்கள் 10 மடங்கு சிறந்தவர்களாய் இருப்பதைக் கண்டறிந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறைவசனங்கள் 1-4 முடிய. இயேசு நிமிர்ந்து பார்த்தபோது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதைக் கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் 2 காசுகளை அதில் போடுவதைக் கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.